எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிறது நவரா அரிசிங்க. இது எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது தெரியாது. இதை பற்றி நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். நவரா அரிசி பாரம்பரியமான அரிசிங்க. இது கேரளத்தை பூர்வீகமாக கொண்டது. கேரளாவில் பாலக்காடு இடத்துல தான் இது விளையக்கூடியது. இந்த அரிசியில் தவிடு உமிக்கும் நிறைய மருத்துவ குணம் உண்டுங்க. குழந்தைகளுக்கு, அதுவும் எடை குறைவாக உள்ள குழந்தைகளுக்கு இதை தாராளமாக கொடுக்கலாம். வயிற்றில் உள்ள புழு பூச்சியும் நீங்கும். இந்த நெல்லில் உள்ள தவிட எண்ணெயாக ஆக்குறாங்க. அந்த எண்ணெயை இடுப்பு வலி, வாதம், பக்கவாதம் போன்ற பிரச்சனைகளுக்கும் மருந்தாக பயன்படுது. நீரிழிவு, உடல் பருமன், இரத்த சோகை இருப்பவர்களுக்கும் இந்த அரிசி நல்ல உணவாக பயன்படுது. நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றலை அதிகரிக்கும். குளிர்காலத்தில் சளி, இருமல், காய்ச்சல் போன்ற நோய்களிலிருந்து நம்மளை பாதுகாக்குதுங்க. இன்னும் முக்கியமாக சொல்லணும்னா கேன்சர் பேஷண்ட்டுக்கு இது ரொம்பவும் நல்லது. இவ்வளவு பயன் இருக்கும் அரிசியை நாமும் விட்டுறக்கூடாதுங்க. இந்த அரிசியை நீங்களும் குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாங்க. இதை ஸ்வீட்டாகவும் செஞ்சு கொடுக்கலாம், காரமாகவும் செஞ்சு கொடுக்கலாம், கொழுக்கட்டையாகவும் செஞ்சு கொடுக்கலாம். இன்னும் இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. நீங்களும் இதை விட்டுறாதீங்க. நான் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். இது உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நீங்கள் செஞ்சு கொடுங்க.
அதனால தான் எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாரியப்பன் அண்ணன் 1 கிலோ நெல்லை வாங்கி தெளித்து
நாற்று விட்டு ஒத்த நடவு முறையில் நட்டாச்சுங்க. 4 மாசத்துல அறுவடைக்கு தயாராகிடுச்சுங்க. ஒரு மாவுக்கு 7 மூட்டை கிடச்சிச்சு. அந்த நெல்லை மிஷினில் கொடுத்து உரிக்கணுங்க. தோல் எல்லாத்தையும் எடுத்துடக்கூடாது. தோலில் தான் அதிக சத்து இருக்குது. நீங்கள் கொஞ்சமாக எடுத்துட்டு மீதியை அப்படியே வச்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேருந்து வந்த அரிசி தாங்க இது. இதுலேருந்து நான் இப்போது kanji காய்ச்ச போகிறேன். இந்த நெல் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட கான்டாக்டை கொடுக்குறேன், பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த நெல் பார்த்தீங்கன்னா கருப்பு கலராக இருக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. இதை உரிச்சி எடுத்தாதான் உங்களுக்கு சகப்பாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தேவையான பொருட்களை பார்க்கலாங்க.
நவரா அரிசி 1 கப் எடுத்திருக்கேன்.
தக்காளி 1 ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் 1, கேரட்டு 1, பச்சை மிளகாய் 1, இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தழை சிறிதளவு, தேங்காய் பால் 1 கப், சால்ட்டு தேவைக்கு ஏற்ப. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் எடுத்து வச்சிருந்த அரிசியில் தண்ணியை சேர்த்து நல்லா அலசி 2-3 தடவை தண்ணியை விட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க.
இதே மாதிரி ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஊற விட்ட அரிசியை நல்லா வடிகட்டிட்டு இதே மாதிரி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சிருந்த அரிசியை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கணும். மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிடாதீங்க. ஈவனாக உங்களுக்கு அரிசி உடஞ்சி வராது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்திருக்கேன். ஒரு அரிசி ரெண்டாக உடையிற அளவுக்கு பார்த்துக்கோங்க. நம்ம kanji தான் காய்ச்ச போகிறோம், அதனால் கொஞ்சம் உடையாமல் இருந்தாலும் பரவாயில்ல. இதே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். இப்போ நம்ம அதை அப்படியே குக்கருக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டேன். இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அது கூட கேரட்டையும் சேர்த்துக்கோங்க, தக்காளியையும் சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரியே செஞ்சு கொடுங்க. மல்லித்தழையையும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், இதுவே போதுமானது. சால்ட்டு பார்த்து சேர்த்துக்கோங்க. இதில் நான் 1.5 லிட்டர் அளவு தண்ணி சேர்க்குறேன். நீங்கள் கூட சேர்த்தாலும் பரவாயில்ல. உங்களுக்கு தண்ணியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கூடவா தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 3 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். விசில் விட்டதும் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிடுங்க. அதுக்கு பிறகு நம்ம திறந்து பார்க்கலாம். உங்களுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே kanji நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால தான் நான் இதை பற்றி உங்ககிட்ட நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அதை எடுத்து வச்சுருங்க.
நல்லா கஞ்சியை கலந்து விட்டுட்டு தேங்காய் பாலை அது கூட சேர்த்துக்கோங்க.
தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம்.
அதையும் நல்லா கலந்து விடுங்க.
நல்லா கலந்து விடுங்க.
இதே மாதிரி காலையில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோருமே நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உணவில் கவனம் செலுத்துங்கள்.